வணக்கம் மக்களே, welcome back to A P versus Tamil audio novel YouTube channel. நான் உங்கள் ஆர்ஜே யாதவி. நீங்கள் இணைந்திருப்பது கண்டுபிடி பதிலை கண்டுபிடி பை ஆத்விகா பொம்மு. திருடன் யார், அத்தியாயம் இரண்டு. அடுத்த நாள் காலையில் தீபனின் உடைகளை எடுத்துக் கொண்டிருந்தாள் ரோகிணி. இங்க பாரு, இன்னைக்கு மட்டும் ஜட்டி காணாம போச்சு, எனக்கு வெறி ஆயிடும் என்று சொல்ல அவளோ, இன்னைக்கு நான் அங்கேயே நின்னு பாத்துக்கிறேன் என்று சொன்னாள். அவன் அவளை முறைத்துவிட்டு கிளம்பிவிட்டான். அவளுக்கோ தலைக்குள் திருடன் யார் என்றுதான் ஓடிக்கொண்டே இருந்தது. தீபனுக்கு தினமும் உடைகளை துவைத்தாக வேண்டும். ரோகிணியும் உடைகளை துவைத்து எடுத்தவள் வாளியில் போட்டு எடுத்தபடி மொட்டை மாடிக்கு ஏற அவளையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் வடிவேல். இவரு பாக்குறத பார்த்தா இவர் மேலதான் சந்தேகமாவே இருக்கு. ஆனா இவர் எடுத்து என்ன செய்ய போறாரு என்று யோசித்தபடி உடைகளை மாடியில் காய போட்டவள் சுற்றி பார்த்தாள். யாரும் மாடியில் இல்லை. பக்கத்து வீட்டு மொட்டை மாடியிலும் யாரையும் காணவில்லை. அங்கேயே அமர்ந்து அவள் காயப்போட்ட அந்த உள்ளாடையையே பார்த்து கொண்டிருந்தாள். தொலைந்து போகக்கூடாது என்கிற மனநிலை அவளுக்கு. ஆனால் இப்படியே எவ்வளவு நேரம் இருப்பது? அதற்கு ஏற்ற போல, ரோஹிணி இங்க வாமா என்று அழைத்திருந்தார் காமாட்சி. அத்தை வர இந்த நேரம் பார்த்துதான் கூப்பிடணுமா என்று வாய்க்குள் திட்டிக் கொண்டே கீழிறங்கி செல்ல, இத கொஞ்சம் வெட்டி கொடு, சமைச்சிடணும் என்று காய்கறியை நீட்ட, ஐயோ அத்தை, நான் ஜட்டி காயிற வரைக்கும் மேல நிக்கணும் என்றாள். காமாட்சியோ, உனக்கு நான் பைத்தியமா, உச்சி வெயில ஜட்டிக்கு காவல் நிக்க போறியா என்று திட்ட, இன்னைக்கும் காணாம போச்சுன்னா உங்க மகன் திட்டுவாரத்த என்று சொல்ல அவரோ, சரி நான் மாடிக்கு தான் போறேன், அங்க வச்சுட்டு வந்த மிளகா வத்தல எடுத்துட்டு வரணும் என்றபடி மாடி ஏறி சென்றவர் சற்று நேரத்திலேயே, ஜட்டி கழுவி போட்டேன்னு சொன்ன, எங்கம்மா காணோம் என்றாரே பார்க்கலாம். ஐயோ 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 என்று நெஞ்சில் அடித்துக்கொண்டே மாடி ஏறி சென்றிருந்தாள் ரோகிணி. ஆம், அவள் கழுவி போட்ட அவன் உள்ளாடை என்றும் காணாமல் போயிருந்தது. ஐயோ அத்தா, நீல கலர்ல ஒரு ஜட்டி இங்கதான் இருந்துச்சு என்று சொல்ல காமாட்சியோ, எங்கடி காணோம் என்றார் அவர். நான் அப்பவே சொன்னேன் கேட்டீங்களா என்று அங்கே அமர்ந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டாள். ஜட்டிக்கெல்லாமா நீ ஒப்பாரி வைப்ப என்று காமாட்சி கேட்க, அத்தா உங்களுக்கு உங்க பையனோட வாயை பத்தி தெரியாது, உங்களுக்கு முன்னாடிதான் கம்முன்னு இருப்பாரு. இப்போ அவரோட ஜட்டியை நான் நாலாவது நாளா தொலைச்சிட்டேன்னு தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாரு என்று சொல்ல அவளை யோசனையாக பார்த்த காமாட்சியோ, நிஜமாவே ஜட்டிய துவைச்சியா இல்ல ஏதோ ஹலூசினேஷன் என்று ஆரம்பிக்க அவரை சினுங்கலாக பார்த்தவள், என்ன பார்த்து லூசுன்னு சொல்றீங்களா என்று கேட்க, ஐயோ அப்படி இல்லம்மா, தினமும் இங்க யார் எடுக்க போறா என்று கேட்டார். எனக்கு மாமா மேலதான் சந்தேகமா இருக்கு, அவர் தான் மாடி ஏறும்போது குறுகுறுன்னு பார்த்தாரு என்று சொல்லிக்கொண்டே இருக்க மொட்டை மாடியில் இருக்கும் கழிப்பறைக்குள் இருந்து வெளியே வந்தான் நிமலன். அங்கே நிலத்தில் இருந்து அழுது கொண்டிருந்த ரோகிணியை பார்த்தவன், அண்ணி ஏன் அழுறீங்க என்று கேட்க, நீ இங்கேயா இருந்த என்று கேட்டாள். ஆமா, டாய்லெட் போக வந்தேன் என்றான். ஏன் கீழே போக வேண்டியது தானே என்றாள் ரோஹிணி. கீழே ஆள் ஆளுக்கு தட்டிட்டு இருப்பீங்க, அதான் இங்க ரிலாக்ஸா போக வந்தேன், அது ஒரு குத்தமா என்று கேட்க ரோஹிணியோ புடவையை சொருகியபடி எழுந்தவள், அது குத்தம் இல்ல நிமலன், உன் அண்ணாவோட ஜட்டியை நீ ஆட்டே போடுறதுதான் குத்தம். உங்க அண்ணா கிட்ட கேட்டா டசன் டசனா வாங்கி தந்திருப்பாரேடா, இது என்ன பழக்கம் என்று சீறினாள். அவன் குழம்பி விட்டான். அம்மா, அண்ணி என்ன சொல்றாங்க என்று கேட்க காமாட்சியிடம் ஒரு சலிப்பான பெருமூச்சு மட்டுமே. ரோஹிணியோ, அவங்க கிட்ட எதுக்கு கேக்குற, நீதான் ஜட்டியை திருடி இருக்க என்றாள். இங்க பாருங்க அண்ணி, சும்மா பழி போடாதீங்க, அவர் போட்ட ஜட்டி எனக்கு எதுக்கு, நான் புதுசா வாங்கிப்பேன் என்று சொல்ல, அப்புறம் யாருடா ஜட்டி எடுத்தது என்று சீறினாள். அவளுக்கோ மாலை தீபன் வந்தால் உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவான் என்று பயம். எல்லாவற்றையும் நிமலனிடம் காட்ட, எனக்கு என்ன தெரியும், மொட்டை மாடியில டாய்லெட் போக வந்தது ஒரு குத்தமா என்று சலித்தவனிடம், உண்மையை சொல்லு நிமலன் என்று மல்லுக்கு நின்றாள். அண்ணி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை என்ன சந்தேகப்பட்டீங்கன்னா கடுப்பாயிடுவேன் என்று அவனும் கோவப்பட, விஷயம் எல்லை மீறி செல்வதை அறிந்த காமாட்சியும், நீ கீழே போடா என்று சொல்லிவிட்டு ரோஹிணியிடம், இப்படி சட்டுன்னு சந்தேகப்படாத, விசாரிப்போம் என்று சொல்ல நிமலன் அவர்களை ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு கீழிறங்கி விட்டான். ரோஹிணியோ, அத்த நான் சத்தியமா கழுவி போட்டேன், என்ன நம்புங்க என்று சொல்ல அவரும், சரி நான் நம்புறேன், கீழே வா என்று அவளை அழைத்து சென்றார். இறங்கும் போது கூட அவள் விழிகள் அங்கே அமர்ந்திருந்த வடிவேலில் படிய அவரோ அவளை குறுகுருவென பார்த்துவிட்டு பார்வையை திருப்பிக் கொண்டார். அத்த, எனக்கு மாமா மேலதான் சந்தேகமா இருக்கு என்று ரோஹிணி காமாட்சியின் காதில் சொல்ல அவரோ, உன் மாமா என்ன ஸ்பைடர்மேனா, இங்கிருந்து நாலு படி ஏறவே மூச்சு வாங்குவாரு, அப்புறம் எப்படி மின்னல் வேகத்துல எடுத்துட்டு வந்து உக்காந்துருப்பாரு என்று கேட்க ரோஹிணியும், நீங்க சொல்றதும் லாஜிக்கா தான் இருக்கு என்றபடி வேலையை பார்த்தாலும் அவள் நினைவு தொலைந்து போன அந்த நீல நிற உள்ளாடையையே சுற்றி வந்தது. மாலை நேரம் தீபனின் வண்டி வரும் சத்தம் கேட்டதும் அவளுக்கு மூச்சடைத்தது. அத்த, நீங்களே சொல்லுங்க என்று சொல்ல அவரும், சரி நான் சொல்லிக்கிறேன் என்று சொன்ன காமாட்சியோ வீட்டினுள் நுழைந்த தீபனிடம், டேய், இன்னைக்கும் உன்னோட ஜட்டியை யாரோ எடுத்துட்டாங்கடா என்று சொன்னார். தீபனுக்கு சுர்ரென்ற ஆத்திரம். அங்கே நின்ற ரோகிணியை முறைக்க அவளோ காமாட்சியின் பின்னே ஒளிந்து கொண்டாள். அவனோ காமாட்சியிடம், அது எப்படி நாலு நாளா தொடர்ந்து காணாம போகும் என்று சீர, எனக்கு என்ன தெரியும், காய் போட்டுட்டு வேலை பார்க்க போயிட்டு வந்தேன், அப்புறம் காணோம் என்று சொல்ல தீபனோ அவளை முறைத்துவிட்டு அறைக்குள் நுழைந்து கொண்டான். ரோஹிணிக்கு அறைக்குள் செல்லவே பயமாக இருந்தது. அப்பா தூங்கிட்டாரான்னு பாருடா என்று ராகேஷிடம் அடிக்கடி சொல்லி அனுப்பி பார்த்தவள் அவன் தூங்கிய பிறகுதான் அறைக்குள்ளேயே சென்றாள். ஹாய் காய்ஸ், இப்போ உங்களுக்கான கேள்வி, திருடன் யாரா இருக்குன்னு கெஸிங் இருக்கா? விடை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயம் விரைவில்.